மகிழ்ச்சியான பெருமையான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நீங்கான் வெகுளி நிறையிலன் எஞ்ஞான்றும் யாங்கனும் யாருக்கும் எளிது என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது சினத்தையும் மனத்தையும் கட்டுப்படுத்த முடியாதவர்களை எவர் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் எளிதில் தோற்கடித்து விடலாம் என்கின்ற அந்த விளக்க உரையோடு நடைபெற்று கொண்டிருக்கின்ற என்னுடைய குடும்ப நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்ற பள்ளி கல்வித்துறையுடைய மாப்பிள்ளை அண்ணன் கணேசன் அவர்களுக்கு முதல்ல என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் மேடையில் அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய டைரக்டர் கண்ணப்பன் சார். கண்ணப்பனுங்கிற பேரே வந்து புராண காலத்தில் கண்ணை அப்பியவன் என்கின்ற அந்த புராண கதையிலிருந்து வந்த பெயர் தான் கண்ணப்பன். இவர் கண்ணை அப்பியவன் அல்ல, இவர் கல்வியை அப்பியவனாக இருக்கிறதுனால் என்னுடைய இயக்குநராக, schooleducation இயக்குநராக இங்கே இருக்கிறார். மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய Saravanan sir, Jothi Murugan sir, Preethi madam, வருகை தந்திருக்கின்ற என்னுடைய அன்பு சகோதரர் முத்துக்குமார், பாஸ்கரன் சார், விஜயகுமார் சார் உள்ளிட்ட இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும், மாணவ செல்வங்களை செதுக்கி கொண்டிருக்கின்ற என்னுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். தொடர்ந்து இங்கே அண்ணன் கணேசன் பேசியது போல இதற்கான தேதியை கேட்கும் பொழுது நான் எடுத்துக்கொண்ட அந்த ஆர்வமாக இருந்தாலும் அந்த அவசரமாக இருந்தாலும் அது காரணம் ஒன்றே ஒன்றுதான். எங்கள் பிள்ளைங்களை சமுதாயத்தில் இன்றைக்கு நல்ல பிள்ளைகளாக உழவுவதற்கு காரணமாக இருக்கின்ற இந்த டீச்சர்ஸை நாம் வாழ்த்தாமல் நாம் கலந்துக்கலாமல் வேறு யார் கலந்து கொள்ளப் போகிறார்? இந்த வாய்ப்பினை நான் தவற விட்டு விடக்கூடாது என்கின்ற ஒரு எண்ணம் தான் இது காரணம். இது குடும்பம், இது என்னுடைய குடும்பம், மிகப்பெரிய குடும்பம். இங்கே கண்ணப்பன் சார் சொன்ன மாதிரி இந்த குடும்பத்தில் இருக்கின்ற எல்லாருமே தான், kalaignar சொல்கிறது அது என்னையா நல்லாசிரியர் விருது கெட்ட ஆசிரியர் விருது, எல்லாருமே நல்ல ஆசிரியர் தான் என்று சொல்லி அதை ராதாகிருஷ்ணன் அவார்டு என்று நாம் மாற்றி காட்டினோம். ஸோ அதில் ஒரு சில க்ரைட்டீரியாவில் வந்து இன்றைக்கி வந்து உங்களெல்லாம் ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்கிறோம் என்று சொன்னால், இந்த அரங்கத்தில் இருக்கிற நான் மட்டும்தான் பெஸ்ட் டீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா tamilnadu ல எல்லாருமே பெஸ்ட் டீச்சர்ஸ் தான். ஆனால் மற்ற டீச்சர்ஸை காட்டிலும் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கான ஒரு அர்ப்பணிப்பு இருக்கிறது என்பதை நாம் உணர்கின்ற ஒரு தருணம் இது. மற்றவங்களுக்கு ஒரு பாடமாக, அந்த டீச்சர் மாதிரி அடுத்த முறை இதே வேல்ஸில் நானும் இதே மாதிரி நல்ல அவார்டு வாங்கி ஆக வேண்டும் என்கின்ற ஊக்கத்தை தரக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் அமைந்திட வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. மேடையில் இருக்கின்றவங்க எல்லாருமே சரி, ஏன் எதிரே வந்திருக்க நாம் எல்லாருமே பேசி யாருமே ரொம்ப ஒரு பணக்கார பின்புலத்திலிருந்து வந்தவங்களாக இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் இன்றைக்கி நாம் இந்த இடத்துல இருக்கிறோம் என்று சொன்னால் இரண்டு, ஒன்று நம்முடைய கல்வி அறிவு, மற்றொன்று நம்முடைய உழைப்பு. அந்த உழைப்புக்கு உதாரணமாக இன்றைக்கி நம்முடைய அண்ணன் ஐசரி கணேஷ் அவர்கள் இங்கே இருக்கிறார். அதனால தான் எவ்வளோ ஸ்கூல்ஸ் நான் கொண்டு வந்திருக்கிறேன், இன்றைக்கி எத்தனை காலேஜஸ் கொண்டு வந்திருக்கேன், எவ்வளோ யூனிவர்சிட்டிஸ் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு அப்படி சொல்லும் பொழுது சரி, நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் என்ன தான் நீங்கள் வந்து ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பார்க்கக்கூடிய பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் கடந்து இந்த எஜுகேஷன் ஒன்று போகிட்டே இருக்குது பார்த்தீங்களா பிள்ளைங்களுக்கு, அது வந்து ஒரு விதமான சர்வீஸ். அது இப்போ இவங்க அதில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாமே ப்ராஃபிட்டாக தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நம்ம பார்க்குற பார்வைக்கு அப்படி தெரியலாம், அவருடைய கஷ்டம் அது அவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் அதெல்லாம் கடந்து எவ்வளோ அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்தாலும் சரி, நான் எடுத்த காரியத்தை நான் கைவிட மாட்டேன். என்னை நம்பி இருக்கின்ற tamilnadu டில் இருக்கின்ற தங்களால் முடிந்த பிள்ளைகளை நான் படிக்க வைக்கிற அந்த பணியை செய்யணும்னு கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 500 பேருக்கு இன்னைக்கு இலவச கல்வி இன்னைக்கு வழங்கி கொண்டிருக்கார் என்று சொல்லும் பொழுது இதெல்லாம் தான் ஒரு காரணம் ஏன் இந்த ஒரு நிகழ்ச்சியில் நம்ம கலந்து கொள்ள வேண்டும், இவ்வளோ தூரம் வந்து இதில் கலந்துட்டு எங்கள் டீச்சர்ஸை நாங்கள் பார்த்து பேச வேண்டும் என்றதுக்கு காரணம் ஒரு தனி மனிதனுடைய அந்த உழைப்பு இருக்கின்ற அந்த தனி மனிதனுடைய இன்டென்ஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஸ்டேட்டுக்கு இந்த ஸ்டேட்டை நான் பில்ட் பண்ணோம், இது அறிவு சார்ந்த சமுதாயமாக ஒரு அரசாங்கம் செய்கின்றது, அரசாங்கம் மட்டுமே எல்லாத்தையும் செய்து விட முடியுமா? ஸோ என்னால் முடிந்தால் நான் செய்கிறேன் என்கின்ற விதத்தில் இன்னைக்கு அதை அவர் செய்து கொண்டிருக்கிறார். உள்ளபடியே அவராக இருந்தாலும் சரி, அவருடைய துணைவர் ஆர்த்தி மேடம் மிக விரைவாக குணம் பெற்று அவரும் வந்துட வேண்டும் என்கின்ற என்னுடைய அந்த விருப்பத்தையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துள்ளேன். ஏன்னா சாதாரண விஷயம் கிடையாது. உங்களுக்கு தெரியும், நம்ம டீச்சர்ஸ் வந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய இந்த கம்யூனிட்டி, இந்த டீச்சர்ஸ் ஃபெட்டர்னிட்டி இருக்குது அப்படின்னா இன்றைக்கி நம்முடைய பிள்ளைங்களை எப்படி அவங்க பார்த்துக்கிறாங்க. ஏன் tamilnadu டோட முதலமைச்சர் பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்கிறாங்க, நம்ம டீச்சர்ஸ்லாம் நீங்களாம் இரண்டாம் பெற்றோர்கள் என்று ஏன் சொல்கிறோம்? நம்மை நம்பி அந்த பள்ளிக்கூடத்தில் அந்த பெற்றவங்க அந்த பிள்ளையை அட்மிஷன் போட்டுட்டு வந்துட்டாங்க அப்படின்னா சில பேரண்ட்ஸ் இன்னமும் கூட அந்த ஸ்கூலுக்கு பக்கம் போகாமல் கூட இருப்பாங்க. ஏன் தெரியுமா? நம்ம எச்எம் இருக்காங்கப்பா, நம்ம டீச்சர் இருக்குமா, நம்ம பிள்ளை அவங்க பார்த்துக்காம யாருப்பா பார்த்து, அந்த ஒரு நம்பிக்கை உங்கள் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை நம்ம எப்படி நம்ம காப்பாற்றணும், நம்ம ஜஸ்டிஃபை பண்ணுறோமா, நம்மக்கிட்ட வருகின்ற பிள்ளைங்கள்ட்ட நம்ம பார்த்துக்கிறோமா? இப்போ அமெரிக்காவை சார்ந்திருக்கின்ற ஒரு உளவியல் நிபுணர் ஒருத்தர் இருக்கிறார், டாக்டர் கேரல் டிவிக் என்கின்றவர். அவர் சொல்றார், அவர் ஒரு வெற்றி தோல்வி அப்படிங்கிறது வந்து மனநிலையை பொறுத்தது தான் இருக்கின்றது. ஸோ அதை ஆராய்ச்சி செய்து மைண்ட் செட் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதுறார். அந்த மைண்ட் செட் அப்படிங்கிற புத்தகத்தில் fixed mind set and growth mind set அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிக்கிறார். அதாவது நிலையான மனநிலை எப்படி இருக்கின்றது, வளர்ச்சிக்கான மனநிலை எப்படி இருக்கின்றது. ஸோ நம்முடைய டீச்சர்ஸ்க்கான நம்முடைய பெருமையை நான் எப்போதுமே நான் சொல்லுவேன். நான் பல ஸ்டேட்ஸ்க்கு நான் போயிருக்கேன், பல கண்ட்ரீஸ்க்கு போயிருக்கிறேன், பல டீச்சர்ஸ், பல எஜுகேஷனிஸ்டோட நான் வந்து இன்ட்ராக்ட் பண்ணக்கூடிய எனக்கு வாய்ப்பு கிடைத்திருக்குது. பட் எல்லா இடத்துலையும் போயிட்டு திருப்பி நான் இங்கே வந்து இங்கே சொன்னது போல் 234 தொகுதிக்கு நான் போய் எங்களோட டீச்சர்ஸோட நான் இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கிறேன்னா நான் உறுதியாக சொல்வேன், அந்த எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன், 234 தொகுதிக்கும் போயிட்டு வந்தவன் என்கின்ற எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன், நம்முடைய tamilnadu டை சார்ந்திருக்கின்ற டீச்சர்ஸ் அடிச்சுக்கிறதுக்கு வேறு எங்கேயுமே ஆள் கிடையாது. ஏன்னா நான் போனது வெறும் அரசு பள்ளி மட்டுமல்ல, அரசு பள்ளி, அரசு உதவி பெறுகின்ற பள்ளி, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸுக்கும் போயிருக்கிறேன், ஐபி போர்டுக்கும் போயிருக்கிறேன், சிபிஎஸ்சிக்கும் போயிருக்கேன். ஏன்னா அது என்னதான் நம்ம கண்ட்ரோல் இல்லை என்று சொன்னாலும் அந்த போர்டுக்காக அந்த ஸ்கூலுக்கு போகிறதுக்கு காரணம் நம்முடைய மாநிலத்தில் படிக்கக்கூடிய அனைத்து பிள்ளைங்களும் நம்ம பிள்ளைங்க தான், அனைத்து டீச்சர்ஸும் நம்முடைய டீச்சர்ஸ் தான் என்கின்ற எண்ணம்.
ஸோ அவர்களுக்கு நாம் ஒரு பாதுகாப்பு அரணாக இந்த அரசாங்கம் இருந்திட வேண்டும் எல்லா விதத்திலும். ஒரு ஐபி போர்டுக்கு போகிறேன், அங்கே இருக்க ஃபெசிலிட்டிஸை பார்க்குறேன், அங்கே இப்படியெல்லாம் ஒரு திட்டங்கள் கொண்டு வருகிறார்கள் என்று சொல்லும்பொழுது அதை நான் ஏன் நம்ம ஸ்கூலில் நம்ம நடைமுறைப்படுத்த முடியாது என்று நான் கற்றுக்கிறேன். நான் அதனால தான் நான் பல நேரத்தில் நான் சொல்கிறது, தனியார் பள்ளிகள் எங்களுடைய அரசு பள்ளிக்கு வந்து நீங்கள் கற்றுக்கோங்க, நாங்கள் உங்ககிட்ட வந்து நாங்கள் கற்றுக்கிறோம், இரண்டுமே மாணவ சமுதாயத்தை உருவாக்குவதற்காக அமைந்திட வேண்டும் என்கிற அந்த எண்ணம் தான். ஸோ அந்த intention of the government and the minister அப்படிங்கிறது ஒரு கிளியராக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பாரபட்சம் பார்க்காம நாங்கள் போகிறோம். இந்த முறை கூட நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய திருக்கரங்களால் செப்டம்பர் 5 அன்று டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வழங்குகிற நிகழ்வு நடந்தபோது கூட அங்கே நாங்கள் எங்களுடைய செக்ரட்டரிஸ்கிட்ட பேசிட்டோம். ஏன் நம்முடைய அரசு பள்ளிகளுக்கு மட்டும்தான், அரசு உதவி பெறுகிற பள்ளிக்கு தான் ஏன் இது வந்து ஐபி போர்டு சிபிஎஸ்சியை சார்ந்திருக்கிறவங்களுக்கு ஏன் நம்ம கொடுக்கக்கூடாது? அவங்களும் நம்ம டீச்சர்ஸ் தான், ஏதோ ஒரு க்ரைட்டீரியாவில் அவங்களும் டீச்சர்ஸ் தான், ஏன் அவங்களையும் நம்ம செலக்ட் பண்ணக்கூடாது என்கின்ற எண்ணம் கண்டிப்பாக அடுத்த முறை அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற அதே செப்டம்பர் 5 அன்று அவர்களையும் இன்க்ளூட் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு விருப்பம். ஸோ இப்படி அனைவரையும் அரவணைக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்படுறோம். ஏன்னா tamilnaduங்கிறது வந்து ஒரு யூனிக் ஸ்டேட். அது நீங்கள் அதர் ஸ்டேட்டோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த எஜுகேஷன் ஜேர்னி குழந்தைங்களை முதல்ல உள்ளே கொண்டு வரணும், அது காலை உணவு திட்டம் கொண்டு வரணும். குழந்தைங்களை உள்ளே கொண்டு வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா 12th முடிக்கிற வரைக்கும் எல்லா விதமான 70க்கும் அதிகமான திட்டத்தை உள்ளே கொண்டு வந்த 70 விதைகளை நம்ம தூரம் ஏதாச்சும் ஒன்று பயிராக நம்ம பிள்ளைங்க பிடிச்சிட்டு வந்துட மாட்டாங்களா என்கின்ற ஒரு ஆசை. சரி, எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும், இந்த கவர்மெண்ட் அந்த கவர்மெண்ட் இல்லை, எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் இது போன்ற கல்வி சார்ந்து அவங்களுடைய பல்வேறு திட்டங்களை அவங்க கொண்டு வராங்க அப்படின்னா அவங்க யாரை நம்பி கொண்டு வராங்க என்று சொன்னால் களத்தில் அனுபவம் வாய்ந்த களத்தில் செயல்பாடுகளை காட்டுகின்ற டீச்சர்ஸை நம்பி தான் வராங்க. ஸோ நாங்கள் இன்றைக்கி எல்லா திட்டம் கொண்டு வந்து வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்துகிறோம் என்று சொன்னால் அதை முழுமையாக உள்வாங்கக்கூடிய டீச்சர்ஸுக்காக நீங்கள் இருக்கிற காரணத்தினால தான் அது வெற்றிகரமான திட்டமாக வருகின்ற அது பேசுகின்ற ஒரு நிகழ்வுக்காக நம்ம அதை கொண்டு போகிறோம் நம்ம. ஸோ அந்த விதத்தில் நம்முடைய டீச்சர்ஸ், ஏன்னா எங்களுடைய Trichy சிஇஓ தான் சொல்லுவாங்க, ஒரு நல்ல டீச்சரை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சோம். எவ்வளோ பெரிய கும்பலாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்க மட்டும் பேச நம்ம காதில் கேட்கும். ஏன்னா அந்தளவு கத்தி பாடம் நடத்தியிருப்பாங்களாம். ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த டீச்சர்ஸ், அதனால தான் நான் பல நேரங்கள் நான் சொல்கிறது, அந்த சாக்பீஸில் கையில் வச்சுட்டு அந்த கிளாஸ் ரூமில் இந்த பக்கம் அந்த பக்கம் நடையாக நடந்து அந்த போர்டில் எழுதி போட்டு கடைசியில் வீட்டுக்கு போகும்போது கையில் அந்த சாக்பீஸ் போட்டு அதை உதறி தள்ளிட்டு அந்த வீட்டுக்கு போகக்கூடிய அர்ப்பணிப்புணர்வோடு இருக்கக்கூடிய டீச்சர்ஸ்கள் இன்னும் இருந்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். அப்படி அவர்களை பாராட்டும் பொழுதெல்லாம் அந்த விரல்களுக்கும் அந்த கால்களுக்கும் நான் நன்றி சொல்லுகின்ற ஒரு விழாவாகத்தான் அது இருக்கும் என்று நான் அடிக்கடி சொல்வது காரணம். ஸோ இன்றைக்கு நம்முடைய அண்ணன் ஐஸ்வர்யன் கணேசன் சொன்னப்போ இன்னைக்கு 48,000 பிள்ளைங்கன்னா 92லேருந்து இன்னைக்கு எத்தனை மாணவர்கள் இன்னைக்கு அவர் கொண்டு வந்திருப்பார். இன்னைக்கு உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா நான் வேல்ஸில் படித்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெருமையை அவர் இன்னைக்கு வந்து அவர் பேசுகிறார். அவரை அறியாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு காரியம், ஒரு சமுதாயத்திற்கான ஒரு மிகப்பெரிய பணியை இன்னைக்கு அவர் செய்து கொண்டிருக்கின்றார். அறிவு சார்ந்த சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய பணியை செய்து கொண்டார். இந்த நிகழ்வை நான் பார்க்கக்கூடியது எப்படி என்று சொன்னால், எங்கள் பல்கலைக்கழகத்துக்கு வாங்க, எங்கள் பல்கலைக்கழகத்துக்கு நல்ல நல்ல ஸ்டூடெண்ட்ஸை நீங்கள் எங்களுக்கு கொடுத்தாங்க பார்த்தீங்களா, எங்களுடைய ஸ்கூல் டீச்சர்ஸ், அந்த டீச்சர்ஸை எங்களுடைய பேராசிரியர் நாங்களாம் சேர்ந்து நாங்கள் பாராட்ட வேண்டும் என்று நினைத்தது போன்று தான் நான் உணர்கிறேன். அப்படி நல்ல பிள்ளைகளை வழங்கக்கூடிய நம்முடைய டீச்சர்ஸ் பல்வேறு பகுதிகளிலிருந்து நீங்கள் வந்திருக்கீங்க. ஆல்மோஸ்ட் மோர் தென் 21 டிஸ்ட்ரிக்ஸ் அப்படின்னு கூட சொன்னாங்க. எல்லோரும் வந்திருக்கீங்க. நல்ல அந்த விருதை பெற்று அந்த ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் நீங்கள் பெற்றிட வேண்டும். இது போன்று நீங்கள் உங்களுடைய பள்ளிக்கூடங்களுக்கு நீங்கள் செல்லும் பொழுது இங்கே நடந்த நிகழ்வுகளை பற்றி எடுத்து சொல்லுங்கள். ஏதோ ஒரு மூலையில் சென்னையில் இருந்து வேல்ஸை சார்ந்திருக்கிறவர் எங்களை பாராட்டுகிறார் என்று சொன்னால் அதற்கு காரணமாக இருந்தவர் யார் என்பதை நன்றியோடு நினைவு கூறுங்கள். நம்முடைய பள்ளிக்கூடங்கள், நம்முடைய பெற்றவங்க, நம்மளை நம்பி அமைச்சக்கூடிய அந்த பிள்ளைங்களை எப்படியெல்லாம் நாம் பாதுகாக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தை, அந்த உறுதிமொழியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திட வேண்டும். வருகை தந்திருக்கிற டீச்சர்ஸ் ஒவ்வொருவருக்கும் ஒரு குடும்பம் இருக்கின்றது, இல்லை என்று சொல்லுவார். ஆனால் அதெல்லாம் தாண்டி ஏன்னா மாதம் சம்பளம் வாங்கக்கூடிய வேலை தானாங்க அப்படின்னு ரொம்ப ஈஸியாக சில பேர் சொல்லிட்டு போகிறாங்க. அது அப்படி கிடையாது. நம்ம டீச்சர்ஸை பொறுத்தவரைக்கும் ஒவ்வொரு நாளும் தங்களை தயார்படுத்தி கொண்டு தான் அடுத்த நாள் போய் இந்த பாடமே நடத்துகிறாங்க நம்முடைய பிள்ளைங்களுக்கு. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் இருக்க டெக்னாலஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டீச்சர் கரெக்டாக தான் நடத்திருக்காங்க. வீட்டில் போய் அவன் கூகுளில் போட்டு சர்ச் பண்ணி பார்க்குறான், ஆமாம் ஆமாம் டீச்சர் கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு. ஸோ மாதா பிதா குரு தெய்வம் மாறி போய் மாதா பிதா கூகுள் தெய்வங்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்து பசங்க வந்துட்டாங்க. ஸோ நம்ம இன்னைக்கு அதை நம்ம தவறாக சொல்லிட முடியாது. இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டில் இருக்கிற அந்த குழந்தைங்களுக்கு நாம் எப்படி பாடம் சொல்லி தருவோம்? களத்தில் அனுபவம் வாய்ந்தவர் நம்ம எல்லாருமே. ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி சில எக்ஸாம்பிளை சொல்லி பாடம் நடத்திருப்போம். அன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டுக்கு அந்த பிள்ளைங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும். ஆனால் இன்னைக்கு அந்த பிள்ளைங்களுக்கு புரிகிற அளவுக்கு பாடம் நடத்த வேண்டும் சொன்னால் எங்களோட டீச்சர்ஸ் நீங்கள் உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, அப்டேட் ஆகிட்டே இருக்கிறீங்க. நீங்கள் இல்லை என்று சொல்லவில்லை. அதனால தான் சொல்கிறேன், தான் சொந்த பிள்ளை நல்லா வரணும்னு ஆசைப்படுறதை காட்டும் தான் வகுப்பறையில் இருக்கக்கூடிய 30-40 பிள்ளைங்க நல்லா வரணும்னு ஆசைப்படக்கூடிய ஒரே இனம் என்று சொன்னால் அது எங்களுடைய ஆசிரியர் இனம் தான். அப்படிப்பட்ட எங்களுடைய ஆசிரியர் இனம் சார்ந்திருக்கின்ற பல்வேறு போர்ட்ஸ் சார்ந்திருக்கின்ற irrespective of all the boards இன்னைக்கு வந்திருக்க அனைத்து ஆசிரியர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து உங்களோடு நாங்கள் பயணிப்போம். நான் ஏற்கனவே கணேசன் சொன்ன மாதிரி தான், குடும்பம் பெரிய குடும்பம். அந்த குடும்பத்தை எல்லாத்தையும் அட் அ டைம் எங்களால் பாராட்ட முடியாது என்று சொன்னாலும் எங்களுடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக ஒரு எக்ஸ்டெண்டட் ஹேண்டாக இருந்து நீங்கள் இன்னைக்கு இவங்களை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணி இன்னைக்கு இது போன்ற விருதுகள் ஆல்மோஸ்ட் தேர்ட் இயர் நீங்கள் வழங்கிட்டு இருக்கிறீங்க. தொடர்ந்து இது போன்று நீங்கள் வழங்கிட வேண்டும். நூற்றாண்டை கடந்து இந்த வேல்ஸ் பல்கலைக்கழகம் இன்னும் தனக்கான அந்த யூனிக்னஸ் வந்து இந்த உலகத்திற்கு காட்டிட வேண்டும். அந்த 32 பள்ளி என்று சொன்னதை மிக விரைவாக அது 100ஆக மாற்றி காட்டும் என்று சொல்லியிருக்கிறீங்க. அதுதான் விதை நெல்லை. அதை நீங்கள் சரியாக நீங்கள் பண்ணிடுங்க. அடுத்தடுத்து இந்த அறிவு சார்ந்த சமுதாயத்தை உருவாக்குவதற்கு என்றைக்குமே இந்த அரசாங்கமும் இந்த அன்பிலும் கூட இருப்பான் என்று சொல்லி வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.